ஓம் சாந்தி. நான் பற்றற்ற ஆத்மா. நான் தீவிர முயற்சியாளர் ஆத்மா. நான் காமதேனுவாக இருக்கும் ஆத்மா. இதுவரையில் படித்த அனைத்தும் மறந்து ஒரேடியாக நான் குழந்தை பருவத்திற்கு சென்று விடுகின்றேன். அதனால் நான் இந்த ஆன்மீக படிப்பில் தேர்ச்சி அடைகின்றேன். எனக்கு தெய்வீக புத்தி கிடைத்திருப்பதால் இந்த பழைய உலகத்தை இந்த கண்ணால் பார்த்து கொண்டிருந்தாலும் பார்க்காமல் இருக்கின்றேன். இந்த பழைய உலகம் அழிந்துவிட்டது என்பது என்னுடைய புத்தியில் இருக்கின்றது. இந்த சரீரமும் பழையது, தமோ பிரதானமாக இருக்கின்றது. ஆத்மாவும் தமோ பிரதானமாக இருக்கின்றது. இதில் நான் என்ன அன்பு வைப்பது? அதனால் தெய்வீக புத்தியுள்ள குழந்தையாகிய நம்மீது தந்தையின் மனதிற்கும் ஈடுபாடு ஏற்படுகின்றது. இதன் மூலமாக தந்தையின் நினைவில் நாம் நிரந்தரமாக இருக்க முடிகின்றது. சேவையிலும் முன்னேறி செல்ல முடிகின்றது. தெய்வீக புத்தி இருப்பதால் நாம் இங்கே ஞானத்தின் மூலம் அனைத்தையும் மறக்கின்றோம். இப்போது நாம் எல்லைக்கப்பாற்பட்ட சந்நியாசத்தை செய்கின்றோம். தந்தைதான் வந்து நமக்கு அவருடைய அறிமுகத்தை கொடுக்கின்றார்.
இப்போது நாம் தூய்மையாக மட்டும் ஆக வேண்டும். அதுவும் கூட இந்த ஒரு பிறவியில் மட்டுமே. இப்போது நாம் நாடகத்தை அறிந்து கொண்டோம். நாம் இந்த ஆன்மீக படிப்பில் மட்டும் ஈடுபடுவதால் 21 ஜென்மத்திற்கு தேவதைகளாக ஆகிவிடுகின்றோம். நமக்கு தெய்வீக பார்வையும் தெய்வீக புத்தியும் கிடைத்திருக்கின்றது. இப்போது நாம் தேவதைகள் வாழும் இடத்தை சேர்ந்தவர்களாக ஆக வேண்டும். நாம் இப்போது சுடுகாட்டிற்கும் சொர்க்கத்திற்கும் இடையில் அமர்ந்திருக்கின்றோம். நாம் செய்யும் முயற்சியே புது உலகத்திற்கு செல்வதற்கானதாகும். இப்போது நாம் இரண்டிற்கும் இடையில் புருஷோத்தமர்கள் ஆவதற்காக அமர்ந்திருக்கின்றோம். நாம் யோக பலத்தின் மூலம் சதோப்பிரதானமாக ஆகின்றோம். நாம் இப்பொழுது எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையின் மீது புத்தியை ஈடுபடுத்துகின்றோம். இந்த தந்தையைத் தவிர வேறு யாரிடமிருந்தும் எதுவும் கிடைப்பதில்லை. பகவானை தோட்டக்காரர், தோட்டத்தின் வேலைக்காரர், படகோட்டி என்று நாம் அழைத்துக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து விஷக்கடலில் இருந்து நம்மை கரைக்கு அழைத்து செல்கின்றார். தந்தை நம்மை பாற்கடலுக்கு அழைத்து செல்கின்றார்.
படகை கரை சேர்க்கக்கூடிய படகோட்டி கூறுகிறார், ஓ குழந்தைகளே, நீங்கள் அனைவரும் தன்னை ஆத்மா என்று புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் முதலில் பாற்கடலில் இருந்தீர்கள். இப்போது விஷக்கடலுக்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். முதலில் நீங்கள் தேவதையாக இருந்தீர்கள். சொர்க்கம்தான் உலக அதிசயமாகும். முழு உலகத்திலும் ஆன்மீக அதிசயம் சொர்க்கமாகும் என்று தந்தை கூறுகின்றார். நாம் உலக அதிசயத்தின் எஜமானராக ஆகின்றோம். நாம் வசிப்பதற்காக தந்தை எவ்வளவு அதிசயமான வைகுண்டத்தை உருவாக்கியிருக்கின்றார். 21 ஜென்மங்களுக்காக கோடான கோடிகளின் அதிபதி ஆகின்றோம். அதனால் நமக்கு எவ்வளவு குஷி இருக்கின்றது. நாம் இந்த சக்கரத்தை சுற்றி கொண்டே இருக்கின்றோம். புது உலகத்தில் முதன் முதலில் வருவதற்கான முயற்சி செய்கின்றோம். நாம் கொஞ்ச நாட்களுக்கான பிரயாணியாக இருக்கின்றோம். நாம் பாகத்தை நடிப்பதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். அதனால் இதன் மீதான பற்றுதலை நாம் நீக்கிவிடுகின்றோம். நான் ஆன்மீக படிப்பில் எப்பொழுதுமே மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றேன். ஒருபோதும் நாவல் போன்றவற்றை படிக்கும் கெட்ட பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்கின்றேன். இதுவரை படித்தவற்றை மறந்து நான் தந்தையை நினைவு செய்கின்றேன்.
இந்த பழைய உலகில் என்னை விருந்தினர் என்று புரிந்து கொள்கின்றேன். நான் எதன் மீதும் அன்பு வைக்காமலும் எதையும் பார்த்தாலும் பார்க்காமலும் இருக்கின்றேன். தைரியம் மற்றும் ஊக்கம் உற்சாகத்தின் இறகுகள் மூலமாக பறக்கும் கலையில் பறக்கக்கூடிய தீவிர முயற்சியாளர் ஆத்மா நான். அனைவரின் மனதின் விருப்பங்களை நிறைவேற்றும் காமதேனு ஆத்மா நான். என்னை தேடி கண்டெடுத்த இனிமையிலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.